வணக்கம் உறவே. இந்திய வரலாற்றில் புத்த சமணர்களுக்கு பிறகு ஆங்கிலேயர் வரும் வரை உழைக்கும் மக்களுக்கு கல்வி அளிக்கப்படவில்லை. 1848இல் ஜோதிராவ் பூலே முதன் முதலாக பெண்களுக்கான பள்ளியை தொடங்கினார். அதன் பிறகு இந்தியாவிலேயே பகுத்தறிவாளரும் பொதுவுடைமை சிந்தனையாளருமான வள்ளல் வீ. தாசப்ப கவுடர் அவர்கள்தான் கோபிக்கு அருகில் பங்களாபுதூரில் 1924இல் சாதி சமய பாகுபாடின்றி அனைவரும் கல்வி கற்பதற்காக பள்ளிக்கூடம் கட்டினார். அவரின் 146வது பிறந்தநாள் விழா 10/8/2025 அன்று அவருடைய நினைவிடத்தில் கொண்டாடப்பட்டது. வள்ளல் தாசப்ப கவுடர் கட்டிய மாணவர் விடுதியில் படித்த முன்னாள் மாணவர்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருந்து நினைவிடத்தை வணங்கி மரியாதை செலுத்தினர். காலை உணவு அங்கேயே சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நானும் எனது தம்பியும் இங்கே இருந்து அங்கே கோபிக்கு சென்றிருந்தோம் உறவே. சிற்றுண்டி அருந்திய பிறகு வள்ளல் கட்டிய பள்ளியை நானும் என்னை போன்றோரும் முன்னாள் மாணவர்களும் சென்று பார்வையிட்டோம். மெய் சிலிர்த்தது. அதன் பிறகு கோபியில் 1935இல் வள்ளல் தாசப்ப கவுடர் அவர்கள் கட்டிய அறநிலைய மாணவர் விடுதிக்கு வந்தோம். அங்கே அவர் அந்த வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள தாசப்ப கவுடர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர் இது மட்டுமல்ல உறவே, தாசப்ப கவுண்டன் புதூர் ஒரு ஊரை உருவாக்கியுள்ளார், மருத்துவமனை கட்டியுள்ளார், வார சந்தையை உருவாக்கியுள்ளார், இரு பாலங்களை கட்டியுள்ளார், இலவச திருமணங்களை நடத்தியுள்ளார் உறவே. பிறகு விடுதியின் மாடியில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அங்கே இந்நாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், அவர்களின் குடும்பத்தார் என அரங்கு நிரம்பி வழிய டாக்டர் ஆர். ரகு துணைத் தலைவர், ஆர். நடேசன் துணைத் தலைவர் அவர்கள் முன்னிலை வைக்க தலைவர் ஏ. நாகராசன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார்கள். அதன் பிறகு செயலாளர் பி. ஜே. பழனிசாமி அவர்கள் ஆண்டறிக்கை வாசித்தார்கள். எஸ். சண்முகசுந்தரம் பொருளாளர் அவர்கள் நிதிநிலை அறிக்கை வாசித்தார்கள். அதன் பிறகு அறக்கட்டளை வளர்ச்சி பற்றி ஆலோசித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சிறப்பு விருந்தினர் உரையாக டாக்டர் எஸ். ரவிச்சந்திரன் MBBS MS அரசு மருத்துவர் ஓய்வு காரமடை அவர்களும், திரு டி. மூர்த்தி ஹரிமூர்த்தி ஸ்ரீ அம்மன் பூக்கடை சரவணம்பட்டி கோவை அவர்களும், திரு போ. சுரேஷ்குமார் MA மாநில பத்திர எழுத்தர் தூக்கணாக்கன்பாளையம் அவர்களும் சிறப்புரையாற்றினார்கள். அதன் பிறகு மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இறுதியாக நன்றியுரை சேஷாசலம் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆற்ற விழா இனிதே நிறைவுற்றது உறவே. ஒவ்வொரு சமூகத்திலும் பொருள் படைத்த பெரியோரும் தலைவர்களும் வள்ளல் தாசப்ப கவுடரை போல செயல்படுவார்களாயின் அந்தந்த சமூக மக்களும் ஊரும் நாடும் வளம் பெறும் என்பதில் ஐயமில்லை. மறைந்த பிறகும் வள்ளலைப் போல வாழும் மனம் படைக்க வேண்டுகிறேன் உறவே. நன்றி.